வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பதினான்கு வெள்ளிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைய அறிக்கையில மார்ச், ஏப்ரல், மே மழை பொழிவு எப்படி? தற்பொழுது வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா உயரழுத்தம் துல்லியமாக நாம் அறிவித்தது போலவே வேலூர் மாவட்டத்தில் முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ், முப்பத்தி எட்டு என்றால் நூறு, புள்ளி ஆறு என்றால் நூத்தி ஒரு டிகிரி, முப்பத்தி ஒன்பது என்றால் நூத்தி ரெண்டு, நூத்தி ஒரு டிகிரி ஃபேரன்ஹீட் பதிவாகி இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னோம், ஈரோடு இனிமேல் பதிவாகாது, நம்பர் ஒன் இடத்தை பிடிக்காது. ஈரோடு, கரூர், பரமத்தி குறைந்தபட்ச வெப்பநிலையில் வேணா நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும். அதிகபட்ச வெப்பநிலையில வேலூர், திருப்பத்தூர் பிடிக்கும் என்றோம். வேலூர் மாவட்டம் நூத்தி ஒரு டிகிரி ஃபேரன்ஹீட். குறைந்தபட்ச வெப்பநிலை நாம் எதிர்பார்த்தது போலவே கரூர் பரமத்தில் பத்தொன்பது புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் பதிவாகி இருக்கிறது. ஆக பத்தொன்பது, முப்பத்தொன்பது, இருபது டிகிரி குறைந்தபட்ச வெப்பநிலைக்கும் அதிகபட்ச வெப்பநிலைக்கும். இது தொடரும். பதினாறாம் தேதி வரைக்கும் இதே நிலை, பதினேழாம் தேதியும் அங்கே இதே நிலைதான். ஆனால் தென் மாவட்டங்கள்ல இப்போ கடுமையான ஒரு அனல் போல் இருக்கிறது. வெயில் வந்து கம்மி தான், நூறு டிகிரி கிடையாது டெல்டாவில எல்லாம். ஆனால் நூறு போல் இருப்பதற்கு காரணம் கிழக்கு காற்று நுழையாத காரணம். காற்றின் ஓட்டம் இல்லை. காற்றின் ஓட்டம் இல்லாத காரணத்தினாலே ஆக்சிஜன் பற்றாக்குறை, அனல் போல் இருக்கிறது. புரியுதுங்களா? அதனால வெயில் அதிகம் போல் தோணுகிறது. ஆனால் அதிகபட்ச வெப்பநிலை நூத்தி ஒன்று வேலூர், நூத்தி ரெண்டு நாளை நூத்தி மூன்றாக போனாலும் இதற்கு மேல் ரெண்டு மூன்று நாட்களுக்கு தான் இந்த வெப்பம். அதுக்கப்புறம் குறைய போகுது வெப்பம். எவ்வளவு குறையும்னு பார்த்தீங்கன்னா நூறு, தொண்ணூத்தொன்பது, தொண்ணூத்தெட்டு குறைஞ்சிரும். தொண்ணூத்தி எட்டு என்பது முப்பத்தி ஏழு, தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஆறு, முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். வரக்கூடிய பதினேழாம் தேதி, பதினாறாம் தேதியே பதினாறு தொன் அது நூறு டிகிரி ஆகவும், பதினேழாம் தேதி தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூத்தெட்டாகவும் இருக்கும். இந்த வேலூர், திருப்பத்தூர்ல கிழக்கு காற்று நுழைய போகிறது. குழப்ப வானிலை, மேலடுக்கு சுழற்சி, புழுக்க வானிலை இருக்கும். ஆனால் தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூத்தெட்டே இருந்தாலும் இப்போ டெல்டாவில் எப்படி இருக்கோ புழுக்கம் அதே மாதிரி தான் இருக்கும். காற்றின் ஓட்டம் பெருசாக இருக்காது. ஏன்னா வளிமண்டல சுழற்சி தான் வரப்போகுது. இப்போ மேலடுக்கில் போகுது, கீழடுக்கில் காற்று இருக்காது. ஆனால் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு நாம சொல்லியிருக்கோம்னா ரெண்டு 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 இந்த நாட்களில் தொடங்கக்கூடிய இந்த தேதிகளில் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் அடுத்த மழை வரப்போகுதுங்க. நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். இருபத்தெட்டு மார்ச் ஒன்று, அதுக்கு அடுத்தது பதினொன்று பன்னிரெண்டு, அடுத்தது இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் அடுத்த சுற்றின் மழை. உள் மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோரமும் வடகடலோரமும் தெரிகிறது. ஆனால் பரவலாக ஒரே நேரத்தில் பொழியாது. இருபத்தி ஒன்னாம் தேதி ஒரு குறிப்பிட்ட இடம், இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு குறிப்பிட்ட இடம், இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு குறிப்பிட்ட இடம், ஒதுக்கி ஒதுக்கி இருபத்தி நாலு ஒரு குறிப்பிட்ட இடம், இருபத்தஞ்சாம் தேதி ஒரு குறிப்பிட்ட இடம், ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவு கொடுக்கும். ஆக இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்தாம் தேதி மழை வாய்ப்பு. அதே போல மாத இறுதியிலையும் கிழக்கு காற்று வந்து குழப்ப வானிலை. நம்ம ஏற்கனவே சொன்னதாங்க, பதினாறுல இருந்து குழப்பங்க, பதினாறுல இருந்து குழப்பம்தான். இதுல வந்து இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சுல மழை கடந்த சுற்று பெய்தது போல தெரியல. ஆனால் மழை இருக்கு, மிதமான மழை இருக்கு. கொஞ்சம் நேற்றை விட வாய்ப்பு இன்றைக்கு ஆய்வுல கூடுதலாக தெரிகிறது. நேற்றை விட இன்றைக்கு வாய்ப்பு கூடுதல், மழைப்பொழிவு பரப்பும் கூடுதலாக தெரியுது. இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்தாம் தேதி. அப்புறம் மாத இறுதியிலையும் குழப்ப வானிலை, தூறல் சாரலாக இருக்கு. ஏப்ரல் மறுபடியும் ஏப்ரல் ரெண்டு மூன்றுல மழை. அடுத்தது ஏப்ரல் பத்துல இருந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள், பத்து நாட்களுக்கு ஒரு நிகழ்வு எதிர்பார்த்திருக்கிறோம். இதுல ஏப்ரல்ல தான் இந்த ஸ்ட்ராங் சிஸ்டம் வரப்போகுது. ஏப்ரல்ங்கிற மன்னிக்கவும் சித்திரை மாதம், அதாவது ஏப்ரல் பத்துக்கு மேல் மே பதினைந்துக்குள் இருக்கக்கூடிய அந்த முப்பத்தைந்து நாட்கள், பங்குனி கடைசி நாட்கள், கடைசி ரெண்டு ஒரு நான்கு நாட்கள் மற்றும் சித்திரையில ஒரு முப்பது நாள், மொத்தம் முப்பத்தைந்து நாட்களுக்கு இரண்டு நிகழ்வுகளால் இரண்டு வலுவான நிகழ்வு. ஏப்ரல் பிற்பகுதியில் ஒரு நிகழ்வு, மே முற்பகுதியில் ஒரு நிகழ்வு. இது ஒட்டுமொத்தமாக அது சித்திரை மாதம் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆனால் நாலு நிகழ்வு இருக்கு சித்திரையில, குறைந்தபட்சம் மூணு நிகழ்வு இருக்கு. இந்த மூணுல ரெண்டு ஸ்ட்ராங், ஒன்று சாதா, இன்னொன்று சா இன்னும் ஒரு ஒரு காற்று சுழற்சியா இருக்கலாம். இதில் மாற்றம் இருக்காது, வாய்ப்பு குறைவா இருக்கு மாற்றத்திற்கு. ஏ மே மாதம் பதினைந்து தேதிக்கு பிறகு மே இறுதியில் வலுவாக இருக்கும். குத்து குத்துக்கதிர் இல்லைன்னா கூட காற்றோட திசை மாறி இருக்கும். ஏன்னா நிகழ்வு மே மாத இறுதி நிகழ்வு வந்து ஒடிசா நோக்கி போகும். அரபிக்கடலில் மே மாத இறுதியில நிகழ்வு உருவாக போகுது. தென்மேற்கு பருவமழை மே மாத இறுதியில முன்கூட்டியே முப்பத்தி ஒன்னாம் தேதி தொடங்க போகுது. ஜூன் ஒன்று ரெண்டு மூணு நாலு தேதியெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது கேரளாவிற்கெல்லாம். ஆகவே மே மாத இறுதி பதினைந்து நாள் கொஞ்சம் வெயில் கூடுதலாக இருந்தாலும் நிகழ்வு ஒடிசா மேற்கு வங்கம் நோக்கி போகிறதுனால அந்த நிகழ்வு மழைப்பொழிவு கொஞ்சம் வெப்ப சில வெப்பம் அதிகமாக இருக்கும். அதாவது காற்றில் ஈரப்பதம் உறிஞ்சிருது, அந்த மாதிரி காரணத்தால. ஆனால் மழைப்பொழிவு பொறுத்த வரைக்கும் முன் தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் முன்கூட்டியே தொடங்கினோம். அப்புறம் அவ்வளோதான், ஜில்லாயிடும். முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் தென்மேற்கு பருவக்காற்று நுழைந்து ஜில்லாயிடும். அப்புறம் என்னாகும்? மழைப்பொழிவு, வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு தமிழ்நாட்டிற்கும் கேரளாவிற்கு வலுவான பருவமழையும் தொடக்கம் முதலே வலுவாக இருக்கும். சரியான நாளில் மேட்டூர் அணை திறக்கப்படும். முன்கூட்டியே திறக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே நூற்றி பத்து அடியில் இருக்குது, நூற்றி ஒம்பது நூற்றி எட்டு அடியில் குறையாமல் இருக்கும். கண்டிப்பாக கோடை மழையும் கை கொடுக்கும் அணைகளுக்கு, சித்திரை மழை. ஆகவே முன்கூட்டியே பருவமழை தொடங்குற காரணத்தினால சரியாக ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு முன்பே மேட்டூர் அணை திறப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. தாமதம் ஏற்படும் பட்சத்தில் ஜூன் பன்னிரெண்டு கண்டிப்பாக திறந்துடுவாங்க. இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு வேறு பருவமழையுமே சராசரி கூடுதல் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சராசரிக்கு கூடுதல் நாடெங்குமே. இதில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பாதிக்கும் மழை நாடெங்குமே. தமிழ்நாட்டுக்கும் அதே தான். இருவேறு பருவமழையும் அப்படிதான். ஆகவே நல்ல ஒரு மழைப்பிடிப்பை கொடுக்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. கோடை மழை சித்திரையில் வலுத்திருக்கும், வெயிலும் இருக்கும், வெயிலும் இருக்கும். வெயில் இப்போ எப்படி இருக்கு பாருங்க, இதே மாதிரி உணரும் வெப்பம் அதிகமாக இருக்கும், மழையும் இருக்கு, நிகழ்வுகள் இருக்கு. லானினா ஆண்டு, இந்த ஆண்டு லானினா அல்லது நடுநிலை நடுநிலை ஆக இருக்கும். ஐஓடியை பொறுத்த வரைக்கும் நடுநிலை ஐஓடி, லானினா அல்லது நடுநிலை பசிபிக் பெருங்கடலில். இந்திய பெருங்கடலை பொறுத்த வரைக்கும் நடுநிலையாக தான் தெரிய போகுது. நடுநிலை நெகட்டிவ் ஐஓடி கிடையாது, நிச்சயமா நடுநிலை ஐஓடியாக இருக்கும். கடல் ரெண்டு பக்கமே சூடாக இருக்கும். வங்கக்கடலின் நிகழ்வு, அரபிக்கடல் நிகழ்வு இருக்கும். நல்ல ஒரு பருவமழையை தரப்போகிறது என்பதுதான் நம்முடைய ஆய்வறிக்கையினுடைய ஒரு சாராம்சம், சுருக்கம். ஆகவே மீண்டும் ஒரு முறை பதினாறாம் தேதியிலிருந்து குழப்பம், இருபத்தி ரெண்டிலிருந்து மழை தொடரும், இருபத்தி ஆறு வரை அவ்வப்பொழுது ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழை காத்திருக்கிறது. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.